அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 காலக்கணிதம். இந்த காலக்கணிதம் இதில் எழுதினவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மனிதம் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது மனிதம்னா என்ன அப்படின்னா தனி மனிதனுடைய சமுதாயத்தினுடைய வாழ்வியல் நெறியின் தெளிந்த சாரம். மனிதம் என்பதன் இலக்கணமானவன் நல்ல கவிஞன். கவிமனம் எதை சரியென்று கருதுகிறதோ அதை துணிந்து சொல்லும். செல்வத்திற்கோ பதவிக்கோ அடிபணியாது, பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும். மாற்றம் என்பது மனிதத்தின் இயல்பு. எதையும் மறைக்காமல் துணிந்து சொல்வதும் மனிதத்தின் இயல்பு. மனிதமும் கவித்துவமும் ஒன்றிணைந்த நிலையே இக்கவிதையின் சாரம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் மனப்பாட பாடல் பகுதி எதுன்னா மாற்றம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாற்றம் இதில் இருந்து ஆரம்பித்து இங்கே நானே நாட்டின் சட்டம் இது வரல. இது வந்து நம்ம மனப்பாட பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். சரியா? என்ன பாடல் என்ன அப்படின்னா, கவிஞன் எனோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. இந்த வரிகளோட பொருள் பார்க்கலாமா? முதல்ல சொற்பொருள் பார்க்கலாம். அதாவது கவிஞன் எனோர். கவிஞன் எனோர்னு என்னது? கவிஞனாகிய நான் காலத்தை கணிக்கும். காலக்கணிதம்னா மனித. கவிஞன் எனோர் காலக்கணிதம் அப்படின்னா என்னது? கவிஞனாகிய நான் காலத்தை கணிக்கும் மனிதனாவேன். கருப்படு பொருளைனா உள்ளத்தில் தோன்றும் உண்மையான பொருளை. உருப்பட வைப்பேன்னா எல்லோருக்கும் தெரியும்படி வெளிப்படுத்துவேன். புவியின் நானோர் இந்த பூமியில் நான். புகழுடை தெய்வம்னா எல்லாராலும் போற்றப்படும் தெய்வம் போன்றவன். பொன்னிலும் விலைமிகு, அதாவது பொன்னை விட விலை மிகுந்த. பொருளென் செல்வம், செல்வம் என்னுடையது. இவை சரி என்றால், அதாவது இவையெல்லாம் சரியென்று சொன்னால், இயம்புவது என் தொழில், அதை கூறுவது என் பணியாகும். இவை தவறாயின், அதாவது இவை தவறு என்று சொன்னால், எதிர்ப்பதன் வேலை, அதாவது அவற்றை எதிர்ப்பது என் பணி. வேலைன்னு என்னது? பணி. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அப்படின்னு என்னது? உண்டாக்குதல் உலகிற்கு. ஆக்கல்னா என்னது? உண்டாக்குதல். அழித்தல்னா உலகிற்கு அழித்தல். அழித்தல் அப்படின்னது அழித்தல்னா அழிக்கிறது. அப்போ அழித்தல் ஆகிய மூன்றும் அவனும் யானும் அறிந்தவை அறிக. அதாவது இறைவன், அவன்னா யாரு? இறைவனை குறிக்குது. அப்போ இறைவனும் நானும் மட்டும் அறிந்தவையாகும். அறிகன நீங்களும் அறிவீர்களாக. இதுதான் இதோட பொருள். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, சேர்த்து வைத்து எழுதலாம். கவிஞனாகிய நான் ஒரு காலத்தை கணிக்கும் மனிதனாவேன். உள்ளத்தில் தோன்றும் உண்மை பொருளை எல்லோருக்கும் தெரியும்படி வெளிப்படுத்துவேன். இந்த பூமியில் நான் எல்லோராலும் போற்றப்படும் தெய்வமாவேன். பொன்னை விட விலை மிகுந்த செல்வம் என்னுடையது. இவையெல்லாம் சரி என்று சொன்னால் அதை கூறுவது என் பணி. இவை தவறு என்று சொன்னால் எதிர்ப்பது என் பணி. ஆக்கல், அழித்தல், அழித்தல் ஆகிய மூன்று பணிகளையும் இறைவனும் நானும் மட்டும் அறிந்தவையாகும். அதனை நீங்களும் அறிவீர்களாக அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொன்ன பாடல் வரிகளோட பொருள். அடுத்ததோட தொடர்ச்சி பார்க்கலாமா? அடுத்த தொடர்ச்சியாக பாருங்க என்ன இருக்கு. செல்வர் தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத்தேனை ஊர்ப்புறந்தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். இப்போ இந்த வரிகளோட பாடல் வரிகளோட பொருள் பார்க்கலாமா? முதல்ல சொற்பொருள் இங்கே கொடுத்துருக்கேன், இதை அப்படியே பார்த்துக்குங்க வரிசையாக. ஒவ்வொரு வரிகளுக்கும் இங்கே வந்து பொருள் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து எப்படி எழுதலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன். அதாவது பொருளுரையில் பணம் படைத்த செல்வர்களிடத்தில் நான் சிறையிடப்பட மாட்டேன், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் பயப்பட மாட்டேன், உள்ளத்தில் அன்பு அதிகமாக வளர்த்தேன், எல்லோரிடத்திலும் என்னையே கையளித்தேன், விருப்பம் தருவன அனைத்தையும் பற்றி கொள்வேன், என்னிடம் இருந்தால் பிறருக்கு உண்ணத் தருவேன், இல்லை என்றால் நம்மவரின் இல்லத்தின் கதவுகளை தட்டுவேன், வண்டாய் பறந்து வண்ண மலர்களில் அமர்வேன், நான் குடிக்கின்ற தேனை ஊரிலுள்ள மக்களுக்கு தருவேன், முற்காலத்தில் வாழ்ந்த கம்பர், பாரதியார், பாரதிதாசன் போன்ற கவிஞர்கள் கூறாத சில கருத்துக்களை கூறிட முனைவேன். இப்போ இதுதான் இந்த பாடல் வரிகளோட பொருளுரை, பார்த்துக்குங்க. அடுத்து, புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு, கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன். இப்போ இதோட பொருள் பார்க்கலாமா? சொற்பொருள் இருக்குது, இதை அப்படியே வரிசையாக பார்த்து இதை சேர்த்து நம்ம பொருளுரையாக எழுதலாம். எப்படி எழுதலாங்கிறத பார்க்கலாம். என்னை பிறர் புகழ்ந்தால் என் உடல் சிலிர்ப்படையாது, பிறர் என்னை இழிவாக பேசினால் என் உள்ளம் மடிந்து விடாது. வளமார்ந்த கவிஞர்கள் தங்களது வாக்கு மூலங்களை நான் இறந்த பின்னர் தீர்ப்பாக எழுதுங்கள். கல்லாக உணர்வில்லாத மரமாக காடுமேடாக மாற்றமடையாமல் இருக்க நான் காட்டில் வாழும் விலங்கு அல்லேன். இதான் இதோட பாடலோட பொருள்.
அடுத்து பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு மனப்பாட பகுதியில் கொடுத்துருக்காங்க. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை, தலைவர் மாறுவார் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். இந்த பாடல்கள் தான் மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க வரிகளை. இதோட பொருள் பார்க்கலாமா? அதாவது இதோட சொற்பொருள் இங்கே இருக்குது, இதை அப்படியே பார்த்துக்குங்க வரிசையாக. சொற்பொருளை பார்த்துட்டு இது தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து இங்கே பொருளுரை இருக்குது, இந்த பொருளுரையும் பார்த்துக்குங்க. இதோட பொருள் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது மாற்றம் காண்பது எனது மனிதத்தன்மையின் மகத்துவமாகும். மாறுகின்ற உலகின் மேன்மைகளை நான் அறிவேன். எவை எவை தீமை தரும் எவை எவை நன்மை தரும் என்பவற்றை அறிந்து செல்லும் வழி எனதாகும். ஆட்சி செய்யும் தலைவர்கள் மாறுவர், ஆட்சிகள் மாறும், உண்மை என்ற தத்துவமே மாறாத தன்மை வாய்ந்தது. இதனை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், என்னை பார்த்து ஓலமிடுபவர் ஓலமிடட்டும். உள்ளத்தில் இருக்கும் வார்த்தை என் உடம்பை தொடாது. நானே ஆரம்பம் நானே இறுதி, நான் கூறுவதுதான் நாட்டினுடைய சட்டம். இதுதான் இந்த பாடல் வரிகளோட பொருள். இது வந்து நம்மளுக்கு மனப்பாட பகுதி. இந்த பாடல் எழுதினவர் கண்ணதாசன். சரியா? இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நூல்வழி கொடுத்துருக்காங்க. அதாவது காலக்கணிதம் என்னும் இப்பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றிருக்குது. எதில் இடம்பெற்றிருக்குன்னா கண்ணதாசன் கவிதைகள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய இயற்பெயர், கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. இவருடைய ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊர் தான். இவருடைய பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. இவர் 1949ஆம் ஆண்டு வந்து கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். இவர் வந்து திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் வந்து கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தனது திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை, அதாவது பிலாசபி, மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் இவர் வந்து சிறப்பு பெற்றிருக்காரு. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.